சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன் ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள் என அனைத்தையும் என்னிடம் தெரிவித்து நீ எப்படி வாழ வேண்டும் என்பதையும் என்னிடம் கேட்டு ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதில் நானும் சில கனவுகள் வைத்திருக்கிறேன். அதன் பொருட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் என்றோ எழுதி வைத்து விட்டேன். அதற்கு தகுந்தபடி கைகள் நகற்றிக்கொண்டு தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளுக்கும் உன் வாழ்வில் நீ நிகழ்த்தும் நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா நீ என்று நினைக்கிறாய். ஆனால் எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. எல்லாவற்றையும் மாற்றி படைப்பவன் நான். எனவே எந்த நிகழ்வுக்கும் நீ பொறுப்பல்ல. நீ என்னிடம் கேட்பது எல்லாம் நான் வழங்க தயாராகத்தான் இருக்கிறேன். ஆனால் அதில் சில நியாயங்கள் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு நீ தகுதியானவனாக இருக்க வேண்டும். உனக்கு அது தகுதியாக இருக்க வேண்டும். இதனை வரைமுறைகளையும் அலசி ஆராய்ந்துதான் உனக்கு தர வேண்டியவற்றை வடிகட்டி நல்லவற்றை மட்டும்தான் தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காக நீ விரும்புவதை உனக்கு இல்லாமல் செய்து உன்னை அழ வைத்து விட மாட்டேன். உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லவைகளை கெட்டவைகளை உனக்கு புரிய வைப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா, பொறுப்பல்லவா? உன் வாழ்விற்கு தக்கவற்றையும் வேண்டியதையும் நீ கேட்கும் பொழுது சற்று தாமதமானாலும் தப்பாமல் தந்து விடுவேன். இன்று உன்னுடன் தப்பாமல் இன்று உன்னுடன் நான் இருக்கும் பொழுது நாளைய பற்றிய சிந்தனை உனக்கு எதற்கு? நடப்பது அனைத்தையும் நன்றாகவே நடத்தி தருவேன். இதுவரை கடந்து வந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்திருந்தாலும் இனி வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இப்பொழுது நடக்கும் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். நீ எப்பொழுது உன்னை சுற்றி மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறாய்? ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே மகிழ்ந்து இரு, நல்லவைகளை செய்து கொண்டிரு. இங்கு இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை என்பது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைத்தே தீரும். உன் எதிர்கால வாழ்க்கைக்கு இன்றே விதியை போடு. அதாவது உன் எதிர்கால வாழ்விற்கு இன்றே விதையை போடு. நீ எதை விதையாக போடுகிறாயோ அதையே எதிர்காலத்தில் அறுவடை செய்வாய். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கனவு கைகூடும் நேரம் வந்துவிட்டது. கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். உன் எதிர்காலத்தை நீ விரும்பியபடியே எண்ணம் மாற்றித் தருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.